வணக்கம். இன்றைக்கி நேற்று நைட்டே கேழ்வரகு கூழ் கிண்டி வச்சுட்டேன். காலையில் வந்து கொத்தரை வத்தலும் மிளகா வத்தலும் மட்டும் கொஞ்சோண்டு பொரித்தேன். அவ்வளோதான். ரொம்ப ஈ சிம்பிளாக நல்ல ஹெல்த்தியான டிஷ்ஷு, அவ்வளோதான். கேழ்வரகு கூழோடு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு கொஞ்சம் பழைய சாதம் இருந்துச்சு, அதையும் போட்டு நல்லா பிசைஞ்சு தயிர் போட்டேன். தயிர் போட்டு நல்லா கையாலேயே நல்லா கிளறி விட்டேன். சூப்பரான கேழ்வரகு கூழ் தயார், அவ்வளோதான். சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி, நிறைய நடுவில் விட்டு போச்சு அதெல்லாம். அதனால் இனிமேல் ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் இல்லைன்னா ஒரு நாளாவது செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிட்டேன். அதுதான் கேழ்வரகு கூழ் ரெடி ஆகிடுச்சு, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வந்து வந்து கேழ்வரகு கூழ் வந்து ரொம்ப நல்லது, ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லது, எல்லாருக்கும் தெரியும். நான் அடிக்கடி செய்வேன். அப்புறம் அப்படியே கொஞ்ச நாளாக விட்டு போச்சு செய்கிறது. அதுதான் கேழ்வரகு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ஆனால் சூப்பராக இருந்தது. வந்து காலையில் வேலையும் மிச்சமாயிடுச்சு. கேழ்வரகு கூழ், கொத்தரை வத்தல், அப்புறம் மிளகா வத்தல், அப்புறம் அது சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சேன் தொட்டுக்கிறதுக்கு, அதுதான். அப்புறம் எங்கள் ஓர்படி வந்து தயிர் சாதமும் முட்டை ஆம்லெட்டும் என் பொண்ணுக்காக கொடுத்தாங்க, அதனால் இருந்தது. அப்புறம் லன்ச் வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு, பீன்ஸு பொரியல், அப்புறம் நெல்லிக்காய் ஊறுகாய், கொத்தரை வத்தல் காலைல வறுத்தது கொஞ்சம் இருந்துச்சு.